அனைவருக்கும் வணக்கம். அண்மையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் Thol Thirumavalavan அவர்கள் தொடர்ச்சியாக ஊடகங்களுக்கு பேட்டிகள் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. முன்னணி தொலைக்காட்சிகளில் அந்த பேட்டிகளை ஒளிபரப்புறாங்க. அந்த பேட்டிகளை தொடர்ந்து முழுவதுமாக பார்க்க நேர்ந்தது. அதை பார்க்கும்போது உண்மையிலே ரொம்ப பெருமையாக இருந்தது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஒரு நல்ல தலைவர் எப்படி இருக்கணும், ஒரு நல்ல தலைவனுக்குரிய பக்குவம் என்ன, பண்புகள் என்ன அப்படிங்கிறத அண்ணன் Thol Thirumavalavan அவர்களை பார்த்து தான் கற்றுக்கணும். அவரை அண்ணன், தலைவர் இதெல்லாம் சொல்கிறதுல ரொம்ப உண்மையிலேயே மகிழ்ச்சியாகவும் இருக்குது, பெருமையாகவும் இருக்குது. அந்த அளவுக்கு இப்போ ரொம்ப மிக பக்குவமான பேட்டிகள் அவர் கொடுத்திருந்தார். அதே போல் தன்னுடைய கொள்கை நிலைப்பாடு என்னங்கிறத மிக தெளிவாக, மிக ஆணித்தரமாக அவர் பேசுனதை பார்க்க முடிஞ்சது. அப்புறம் இந்த மாற்று கட்சியினை மதிக்கிற பண்பு ஒன்று இருக்கு பாருங்க, அதை அவர்கிட்ட கற்றுக்கணும் உண்மையிலேயே. குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சி பற்றி அவர்கிட்ட கருத்து கேட்குறாங்க. அதற்கு அவர் சொன்ன பதில் உண்மையிலே மெய்சிலிருக்க வச்சுது அப்படின்னு சொல்லலாம். என்னன்னா, இந்த மோதல் எப்படி பார்க்குறீங்க, அது ஒன்று. பாட்டாளி மக்கள் கட்சி ஒருவேளை திமுக கூட்டணிக்கு வந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்குறாங்க. ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு, பாட்டாளி மக்கள் கட்சி வந்தால் அந்த இடத்துல நாங்கள் இருக்க முடியாது அப்படிங்கிறத சொல்கிறார். ஸோ அவர் நிலைப்பாடு இப்படி. அதே நேரத்தில் அந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் அவர்களை பற்றியும் அவருக்கும் அவரது மகன் அன்புமணிக்குமான இந்த மோதல் குறித்தும் அவர் தெரிவித்த கருத்துக்கள் உண்மையிலேயே பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனரை நிச்சயம் மகிழ்ச்சியில் ஆழ்த்திருக்கும். அவர் சொல்றாரு, பாட்டாளி மக்கள் கட்சிங்கிறது சாதி ரீதியாக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சி தான், சாதியை அடிப்படையாக வைத்து உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி. ஆனால் அது சமூக நீதிக்கான கட்சி, இடதுசாரி சிந்தனை உள்ள ஒரு கட்சி. அதை போன்ற கட்சிகள் இருந்ததுனால தான் இங்கே மதவாத சக்திகள் காலூன்ற முடியல. அந்த அளவுக்கு தங்களுடைய எதிர்ப்பை மிக துல்லியமாக பதிவு செய்தவர் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் அப்படிங்கிறத சொல்றாரு. சொன்னது மட்டும் இல்லை, மருத்துவர் ராமதாஸ் இது ஒரு வன்னியர் கட்சி அப்படின்னாலும் கூட இதில் பொதுச் செயலாளர் அப்படிங்கிற அந்த பதவியை ஒரு தலித்துக்கு தான் தருவேன் அப்படின்னு தன்னுடைய கட்சியின் சட்ட விதிகளில் எழுதி வச்சிருக்காரு. அதை இப்போது வரைக்கும் கடைபிடிக்கிறாரு. அதே போல பொருளாளர் பதவிங்கிறது சிறுபான்மை இனத்தவருக்கு தான் அப்படிங்கிறதையும் இப்போ வரைக்கும் கடைபிடிக்கிறாரு. அது மட்டுமல்ல, அதாவது அம்பேத்கர் நூற்றாண்டு நடந்த அந்த நேரத்தில் இந்த கட்சி உதயமானதால அவர் ஒரு அறிவிப்பு வெளியிடுறாரு, அண்ணல் அம்பேத்கருக்கு 100 சிலைகளை தமிழகம் முழுக்க நான் நிறுவுவேன் அப்படின்னு Dr Ramadass சொல்றாரு. சொன்னபடியே 100 சிலைகளை தமிழகம் முழுக்க அவர் திறந்து வைக்கிறார். ஒரு திருமாவளவன் சொல்றாரு, இப்போது நாம் மாலை போட்டு மரியாதை செலுத்துகிற பல அம்பேத்கர் சிலைகள் மருத்துவர் ராமதாஸ் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டதுதான். அப்படி ஒரு தலைவரை வேற இந்தியாவில் எங்கேயும் காட்ட முடியாது உங்களால. காரணம், பிற சாதியை சார்ந்த ஒரு கட்சி, அந்த கட்சி இன்னொரு சாதியை தாங்கி பிடிக்கிற, இன்னொரு சாதி தாங்கி பிடிக்கிற ஒரு தலைவருக்கு இப்படி ஒரு மரியாதையை, இப்படி ஒரு முன்னுரிமையை கொடுத்ததை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்றாரு. இப்பதான் சொல்றாரு இதெல்லாம். அது மட்டும் இல்ல, மருத்துவர் ராமதாஸுக்கும் அவருக்கும் வந்து எந்த அளவுக்கு அந்த இணக்கமா இருந்தாங்க அவங்க, அதே போல எப்படி முரண்பட்டு நின்னாங்கன்றது எல்லாம் அவர் பகிர்ந்துக்கிறார். அதை சொல்லிட்டு சொல்றாரு, அம்பேத்கர் அவர்களை வந்து இப்போ வரைக்கும் ராமதாஸ் அவர்கள் எப்படி பார்க்கிறார், எப்படி அழைக்கிறார் அப்படின்னா, உலக மாமேதை, உலக பேரறிஞர் அண்ணல் அம்பேத்கர். அப்படித்தான் இப்போ வரைக்கும் Dr Ramadass அவர்கள் அண்ணல் அம்பேத்கரை பொதுக்கூட்டங்களிலும் சரி, அல்லது எங்கேயாவது வந்து பேச வேண்டி இருந்தாலும் சரி, அந்த இடங்களில் அம்பேத்கர் அவர் அப்படிதான் இப்போ வரைக்கும் அழைக்கிறார். அதே போல இந்த நீல நிறம் அப்படிங்கிறத ஒதுக்கப்பட்ட நிறமாகத்தான் மற்ற கட்சிகள் பார்த்தாங்க. தலித் கட்சிகளை தவிர மற்ற கட்சிகள் அந்த நீல நிறத்தை சேர்க்க மாட்டாங்க. ஆனால் மருத்துவர் ராமதாஸ் அவர் மட்டும்தான் முதல் முறையாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொடியில அந்த நீல நிறத்தை இடம்பெற செஞ்சார். அந்த நீல நிறம் என்பது அண்ணல் அம்பேத்கரின் இருப்பை குறிக்கிற ஒரு நிறமாக அவர் எல்லா இடத்துலையும் வந்து அந்த விளக்கத்தை கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மிக உயர்வாக Dr Ramadass பற்றி அவர் வந்து பேசினார். பேசி முடித்த பிறகு வந்து அன்புமணிக்கும் அவருக்கான மோதலை சொல்லும்போது சொல்றாரு, அப்பா, அதாவது மருத்துவர் ராமதாஸ் அவர்கள், அவர் தான் அந்த கட்சி, அவர் இல்லைன்னா அந்த கட்சி இல்லை. ஸோ அந்த கட்சியை அவரது வழிகாட்டுதல் படி நடத்துறது தான் நல்லது. அவர் சொல்வதை, அவர் பேச்சை கேட்டு வந்து நடத்துறது தான் நல்லது. அவரை கண்கலங்க வைப்பது அன்புமணிக்கு அழகல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றார். இது எல்லாத்தையுமே போயிட்டு ராமதாஸ் கிட்ட அண்மையில், இப்போ நேத்துன்னு நினைக்கிறேன், அவர்கிட்ட சொல்றாங்க ஒரு நேர்காணல்ல. அப்படி சொல்லும்போது மருத்துவர் உண்மையிலே வந்து கண் கலங்கினதை பார்க்க முடிஞ்சது. அதே போல் திருமாவளவன் மீது நான் எந்த அளவுக்கு பாசமாக இருக்கேன் அப்படிங்கிறத இப்போதும் பதிவு பண்ணுறார். திருமாவளவன் மீது நான் ரொம்ப பாசத்தோடு தான் இருந்தேன், இப்போது இருக்கிற, அவர் மீது எனக்கு மிகுந்த அக்கறை உண்டு. அவர் இன்னும் திருமணம் செஞ்சுக்காமல் இருக்கிறது எனக்கு ரொம்ப வருத்தம் அளிக்கிறது அப்படின்ட்டு ஒரு தாய் மக்கள் அப்படின்னு சொல்கிறாங்களே, தாயா புள்ளைய பழகணுன்றாங்களே, அந்த மாதிரி ஒரு தாய் மக்களுடைய குரல் மாதிரி அந்த இருவரின் குரலும் இந்த அண்மையில் 2 நாட்களாக ஒலிக்க கேட்டு உண்மையிலே வந்து ரொம்ப மகிழ்வாக இருந்தது. இந்த 2 சக்திகளும் ஒன்றா சேர்ந்தா அவங்கள அசைக்க முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால தான் வந்து அவங்கள பிரித்து வச்சிருக்காங்க. இவங்க 2 பேரும் எந்த காரணத்தை கொண்டு சேர்ந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல வந்து ஒரு கூட்டத்துக்கு ஒரு எப்பயுமே அந்த கியூரியாசிட்டி இருக்குது. அதனால் அவங்க பிரிஞ்சு இருக்காங்க. இவங்க இருவரும் எப்போது மனம் மாறி மீண்டும் ஒரு அணியில் இணைவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை ஏற்படுத்துகிற மாதிரி தான் இந்த 2 பேட்டிகளும் அமைஞ்சது. நான் வந்து 2 பேர் பேசுனதையுமே நான் கேட்டேன். குறிப்பாக அண்ணன் திருமாவளவன் பேசுனது 3 பேட்டிகள்லேயே அவர் மருத்துவரை பற்றி பேசுனது கேட்டார். எல்லா இடத்துலையுமே வந்து அவர் எப்பவுமே வந்து ஒரே மாதிரி தான், எந்த இடத்துலையும் தன் நிலைப்பாட்டிலேருந்து அவர் கவனம் சிதறது கிடையாது. இந்த பக்கம் வந்து மருத்துவர் பேசுனது கேட்கும்போது உண்மையிலேயே ரொம்ப நெகிழ்வாக இருந்தது. என்னடா இவ்வளோ பாசமாக இருக்காரு, இவ்வளோ தூரத்துக்கு வந்து திருமாவளவன் மேலே வந்து மதிப்பும் மரியாதையும் அன்பும் வச்சிருக்காரு, அப்புறம் எதுக்கு பிரிஞ்சிருக்காங்க, எதுக்கு சண்டை இவங்களுக்கு? அதுலேயும் மருத்துவர் ராமதாஸ் சொல்றாரு, எனக்கு வந்து திருமாவளவன் வந்து தமிழ் குடிதாங்கி அப்படின்னு ஒரு பட்டம் கொடுத்தாரு. அது எந்த சூழல் தெரியுமா? அங்கே வட மாவட்டம் ஒன்றில் வந்து ஒரு தலித் பிணத்தை வந்து பொது வழியில் தூக்கி போக முடியாத ஒரு சூழல் இருக்கும்போது அந்த இடத்தில் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் வந்து அந்த பிணத்தை தன் தோளில் சுமந்து சென்றார். அப்படி சுமந்து போனதுக்காக தான் வந்து திருமாவளவன் அவர்கள் தமிழ் குடி தாங்கியவர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பட்டத்தை மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டம் ஏற்பாடு பண்ணி அந்த விழாவில் வந்து அவருக்கு அந்த பட்டத்தை கொடுத்தாரு. அதை சொல்லி வந்து அவர் ரொம்ப நெகிழ்ந்த அந்த காட்சியை பார்க்கும்போது வந்து நமக்கும் உண்மையாகவே நெகிழ்ச்சியாக இருந்தது. இப்படிப்பட்ட இரண்டு பேருமே ஒரே மாதிரியான சமூகம் தான், ரெண்டுத்துக்கும் பெரிய வேறுபாடெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதாவது 99.99% ரெண்டு பேரும் வந்து சிமிலாரிட்டிஸ் இருக்கு ரெண்டு சமூகத்துக்கும். அப்படிப்பட்ட இரண்டு சமூகங்களைச் சேர்ந்த மாபெரும் தலைவர்கள் பிரிந்து நில்லாமல் வந்து ஒன்றா சேர மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தை ஏற்படுத்துச்சு அந்த இருவருடைய பேட்டிகளும். வாய்ப்பு இருக்கிறவங்க வந்து அந்த பேட்டிகளை திரும்ப பாருங்க. அவங்க இது வந்து எந்த அளவுக்கு உண்மையானது, இந்த இருவரும் பேசியது வந்து எந்த அளவுக்கு இதில் அரசியல் கிடையாது. ஒரு தேர்தல் அரசியலுக்கு பேசுகிற அல்லது அந்த ஆதாயத்துக்காக பேசுகிற இரண்டு பேர் பேசிட்டு மாதிரி அதை நான் பார்க்கல. அது மருத்துவர் ஐயாவாகட்டும் அல்லது அண்ணன் திருமாவளவனாகட்டும் ரெண்டு பேரும் பேசுனதுமே வந்து உள்மனதில் இருப்பதை வெளிப்படையாக பேசுகிற மாதிரி இருந்தது. அது இருவரும் ஓரணிக்கு வருவாங்களா, ஓரணியில் நிற்பாங்களா அப்படிங்கிற கேள்வியை வந்து எழுப்பியிருக்கு. Thiruma அவர்கள் நான் வரமாட்டேன், அந்த அணிக்கு நான் வரமாட்டேன்னு சொல்கிறாரு. பாமக இருக்கிற அணி நான் வரமாட்டேன், அது பாமக உள்ளே வந்தால் நான் வெளியே போயிடுவேன் அப்படின்னு சொல்கிறார். வெளியே போய் என்ன சார் பண்ணீங்கன்னா, ஒன்றும் இல்லை, நான் போய் வெளியே போயிட்டு நான் தன்னந்தனியாக நிற்பேன், எனக்கு 10 ஓட்டு வந்தால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் அதை ஓட்டுக்காக வந்து சமரசம் பண்ணிக்கிற ஆள் கிடையாது அப்படிங்கிறாரு. ஸோ இந்த அளவுக்கு உறுதியையும் காட்டுறாரு. அதே நேரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி மீது தான் வைத்திருக்கிற மரியாதையை வந்து அவர் வெளிப்படுத்தியிருக்காரு. இந்த இரண்டு சக்திகளும் இந்த இரண்டு இன்டர்வியூவும் பார்த்த பிறகு, இரண்டு பேருடைய நேர்காணலையும் பார்த்த பிறகு, இந்த இரண்டு சக்திகளும் மீண்டும் வந்து இணைவதற்கு, ஓரணியில் வந்து நிற்பதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு மீண்டும் ஒரு கேள்வி எழுந்திருக்கு. திருமாவளவன் வாய்ப்பு இல்லைன்னு சொன்ன பிறகும் கூட வாய்ப்பு இருக்கான்னு ஒரு கேள்வி எழுது. ஏன்னா வந்து டாக்டர் ராமதாஸோட பேச்சு, அன்புமணி ராமதாஸ் வந்து இந்த கட்சி அவங்க கட்சியில குழப்பம் விளைவிப்பதே திமுக தான் அப்படின்னு நான் கூசாம சொல்றாரு. அடுத்த சில மணி நேரங்களில் வந்து மருத்துவர் ராமதாஸ் சொல்றாரு, அது அப்பட்டமான பொய், ஜமுக்காலத்தில் வடிகட்டின பொய். இதில் அவங்களுக்கு என்ன லாபம் இருக்கு? எங்க கட்சிக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்தி திமுக என்ன ஆதாயம் அடைய போகுது? ஏற்கனவே திமுக ஜெயிச்சு ஆளுங்கட்சியா இருக்கிற ஒரு கட்சி, அவங்க என் கட்சியில் ஏன் குழப்பத்தை ஏற்படுத்த போறாங்க அப்படின்ற பதில் அவர் சொல்றாரு. அதே போல திருமாவளவனை பற்றி பேசும்போது கூடுதலாக ஒரு அக்கறையை, கூடுதலாக ஒரு பாசத்தை வெளிப்படுத்தி அவர் இன்னும் திருமணம் செய்து கொள்ளாமல் இருப்பது எனக்கு வருத்தத்தை அளிக்கிறது அப்படின்னு தன்னுடைய ஆதங்கத்தை வந்து தெரிவிச்சிருக்கார். ஸோ இந்த இடத்துல தான் அந்த கேள்வி திரும்ப எழுது.